Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் இரு பத்திரிகையாளர்கள் உயிரிழப்பு, ஜெலன்ஸ்கி கண்டனம். வெனிசுலாவிற்கு போர் விமானங்களை அனுப்பிய அமெரிக்கா. முகமூடி மனிதர்களால் ஜெர்மனியில் ஏற்பட்ட பதற்றம், இராணுவ அதிகாரி மீது துப்பாக்கிச் சூடு. இந்தியாவில் அதிகாலையில் கோர விபத்து, இருபத்தி ஐந்து பேர் உடல் கருகி பலி. கனடாவை தொடர்ந்து நெதன்யாகுவை கைது செய்ய முண்டியடிக்கும் நாடுகள். வெனிசுலாவில் வெடித்து சிதறிய சிறிய ரக விமானம், இருவர் உயிரிழப்பு. அமெரிக்கா முழுவதும் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் சேவைகள் நிறுத்தம், பயணிகள் அவதி. மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்கும் நடவடிக்கை ஈரான் கண்டிக்கின்றது. காசாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பசி, ஐநா சபை வெளியிட்டுள்ள தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். போர்க்களத்தில் இருந்து உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்த இரு உக்ரேனிய பத்திரிகையாளர்களை ரஷ்யாவின் லான்செட் ட்ரோன் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். உக்ரைனின் கிழக்கு நகரமான கிராமாடோஸ்கில் உள்ள பெட்ரோல் நிலையத்துக்கு அருகே ஃப்ரீடம் தொலைக்காட்சி நிருபர் ஒலேனா ஹீபனோவா மற்றும் ஒளிப்பதிவாளர் ஜெவ்ஹென் கர்மாசின் ஆகியோர் தங்களுடைய ஃப்ரெஷ் என்று அச்சிடப்பட்ட பாதுகாப்பு கவசங்களை அணிந்திருந்த நிலையில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலுக்கு இரையாகியுள்ளனர். இந்த சம்பவம் உலகெங்கிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் இந்த செயலுக்கு உச்சகட்ட கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இது ஒரு விபத்தோ அல்லது தவறோ அல்ல, உக்ரைனில் ரஷ்யாவின் போர்க்குற்றங்களை பற்றி பேசும் அனைத்து சுதந்திரமான குரல்களையும் அமைதியாக்க ரஷ்யா திட்டமிட்டு நடத்தும் உத்தியே இது என்று ஜெலன்ஸ்கி சமூக ஊடகத்தில் ஆவேசமாக பதிவிட்டுள்ளார். போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை நூற்றி முப்பத்தி ஐந்து ஊடக பணியாளர்களை ரஷ்யா கொன்றுள்ளதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க குண்டுவீச்சு விமானங்களின் மற்றொரு குழு வெனிசுலா நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவம் கரீபியன் கடலிலும் வெனிசுலாவை சுற்றியுள்ள நீரிலும் வழக்கத்திற்கு மாறாக ஒரு பெரிய படையை உருவாக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையானது வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்தை வீழ்த்தக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் தொடக்கத்தில் இருந்து அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அண்மையில் போதைப்பொருள் இருந்த கப்பல் ஒன்றை குறிவைத்து தாக்கியதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்கா வெளிப்படையாக போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக கூறி வருகின்றது. இருப்பினும் மறைமுகமாக வெனிசுலாவை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவர முயற்சிக்கின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது.
ஜெர்மன் நகரம் ஒன்றில் நிகழ்ந்த திடீர் குழப்பத்தின் விளைவாக போலீசார் இராணுவ வீரர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியின் பவேரியா மாகாணத்தில் உள்ள மியூனிக் நகரில் முகமூடி அணிந்த சிலர் கட்டிடங்களுக்குள் சென்று பதுங்குவதைக் கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த போலீசாரை நோக்கி முகமூடி அணிந்தவர்கள் கூட சுட போலீசார் திருப்பி சுட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் பொதுமக்கள் முகமூடி கொள்ளையர்கள் என நினைத்தவர்கள் உண்மையில் இராணுவ வீரர்கள். அதாவது மார்ஷல் பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற பெயரிடப்பட்ட ஐநூறு இராணுவ வீரர்கள், முன்னூறு போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்புக் குழுவினர் பங்கேற்ற பெரியளவிலான ஒரு இராணுவ பயிற்சிக்கு இராணுவம் திட்டமிட்டிருந்திருக்கிறது. ஆனால் அந்த ஆபரேஷன் குறித்து பொதுமக்களுக்கோ உள்ளூர் போலீசாருக்கோ எந்த தகவலும் அளிக்கப்படவில்லை. ஆக முகமூடி அணிந்த இராணுவ வீரர்களை பொதுமக்கள் கொள்ளையர்கள் என நினைத்து உள்ளூர் போலீசாரை அழைத்துள்ளனர். அவர்களை கண்ட முகமூடி அணிந்த இராணுவ வீரர்கள் இதுவும் ஆபரேஷனின் ஒரு பாகம் என நினைத்து அவர்களை நோக்கி வெற்று குண்டுகளால் சுட்டுள்ளனர். தங்களை நோக்கி முகமூடி அணிந்தவர்கள் சுட்டதால் போலீசார் உண்மையாகவே அவர்களை நோக்கி சுட ஒரு இராணுவ வீரர் காயமடைந்துள்ளார். ஆக மொத்தத்தில் இராணுவ வீரர்களுக்கும் போலீசாருக்கும் மோதல் ஏற்பட மக்கள் அதிர்ச்சியடைய அந்த பகுதியில் பெரும் குழப்பம் உருவாகியுள்ளது. இந்தியாவில் தனியார் பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சின்னத்தேகுரு கிராமத்திற்கு அருகே இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் இருபத்தி ஐந்து பயணிகள் பலியானதாகவும் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெங்களூர் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் ஒரு மோட்டார் சைக்கிளில் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மோட்டார் சைக்கிள் பேருந்துக்கு அடியில் சென்றதில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது பேருந்தில் சுமார் நாற்பத்தி இரண்டு பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. அதிகாலை நேரம் என்பதால் பயணிகள் நல்ல உறக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் பனிரெண்டு பேர் சிறிய காயங்களுடன் பேருந்தின் அவசரகால வழி மற்றும் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். தற்போது வரை இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறந்தவர்களை மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் ஒருவர் என்று பிடிஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் சுமார் பத்தொன்பது பயணிகள், இரண்டு குழந்தைகள் மற்றும் இரண்டு ஓட்டுநர்கள் உயிர் தப்பினர் என்றும் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் காசா போரில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என பல நாடுகளும் அறிவித்துள்ளமை இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போரில் காசாவை தாக்க தொடங்கிய இஸ்ரேல் அறுபத்தேழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துள்ளது. இது இனப்படுகொலை என பல நாடுகளும் கண்டித்தன. நெதர்லாந்து சர்வதேச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்கா தலையீட்டால் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் நடைமுறையாகியுள்ள நிலையிலும் நெதன்யாகு மீதான பிடியாணை நடைமுறையில் உள்ளது. இதனால் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவிற்குள் நுழைந்தால் அவரை கைது செய்வோம் என கனடா பிரதமர் மார்க் கார்னி எச்சரித்திருந்தார். இந்நிலையில் பிரான்ஸ், துருக்கி, பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளும் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்வோம் என்றும் சர்வதேச பிடியாணையை செயல்படுத்துவோம் எனவும் கூறியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெனிசுலா விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். வெனிசுலாவின் டாச்சிரா மாகாணத்தின் பாரமில்லோ விமான நிலையத்தில் இருந்து சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டு ஓடுதளத்தை விட்டு மேலே பறந்த சில நிமிடங்களிலேயே விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து ஓடுபாதையில் விழுந்ததை அடுத்து விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் விமானி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் முக்கிய விமான நிறுவனங்களில் ஒன்றான அலாஸ்கா ஏர்லைன்ஸ் நாடு முழுவதும் தனது அனைத்து விமான போக்குவரத்துகளையும் அதிரடியாக நிறுத்தி வைத்ததாக கூறப்படுகின்றது. இந்த திடீர் முடிவுக்கு காரணம் நிறுவனத்தின் செயல்பாடுகளை பாதிக்கும் மிக மோசமான தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பாகும். நாடு முழுவதும் விமானங்கள் புறப்படுவதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டதால் பயணிகள் விமான நிலையங்களில் நீண்ட நேரம் காத்திருந்து பெரும் இன்னலுக்கு ஆளாகினர். விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் ஐடி அமைப்பில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்காலிகமாக விமான போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சிரமத்துக்கு வருந்துகிறோம் என தெரிவித்துள்ளது. இந்த திடீர் தொழில்நுட்ப பழுது அமெரிக்காவின் விமான போக்குவரத்து அமைப்பையே உலுக்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரு பெரிய விமான நிறுவனம் தனது அனைத்து விமானங்களையும் நிறுத்தி வைப்பது மிகவும் அரிதான நிகழ்வாகும். இந்நிலையில் இந்த சம்பவம் விமான பயணத்தின் நம்பகத்தன்மை குறித்த புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனால் அமெரிக்கா முழுவதும் கடும் உச்சகட்ட பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்கு கரையை இணைப்பதற்கான மசோதாவை இஸ்ரேலிய நெசட் அங்கீகரித்ததை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டித்துள்ளது. இது ஐநா சாசனத்தின் அப்பட்டமான மீறல் என்றும் இஸ்ரேலின் காலனித்துவ மற்றும் விரிவாக்க நிகழ்ச்சி நிரலின் நீட்டிப்பு என்றும் கூறியுள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாஜி நெசட்டின் முடிவை சியோனிச ஆட்சியின் குற்றவியல் மற்றும் காலனித்துவ விரிவாக்கத்தின் மற்றொரு படி என்றும் விவாதித்தார்.
இது பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமை எட்டு தசாப்தங்களாக முறையாக மீறுவதன் தொடர்ச்சியை குறிக்கிறது என்று வலியுறுத்தினார். இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டத்தின், குறிப்பாக நாடுகள் தங்கள் தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கும் உரிமையை உத்தரவாதம் செய்யும் சட்டங்களை அப்பட்டமாக மீறுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். மேற்கு கரையில் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் தொடர்ச்சியான மீறல்கள் காசாவில் நடந்த இனப்படுகொலையுடன் ஒரே நேரத்தில் நிகழும் நிகழ்வுகள் குறித்து பகாய் மேலும் சுட்டிக்காட்டினார். காசாவில் பசி நெருக்கடியானது பேரழிவை ஏற்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு இரண்டு வாரங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமான விநியோகங்களை தடுப்பதை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என சர்வதேச உதவிக்குழுக்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. முற்றுகையிடப்பட்ட பகுதிகளுக்குள் கொண்டு செல்லப்படும் பொருட்கள் அங்கு வசிக்கும் மக்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் பாலஸ்தீன பகுதிக்குள் செல்வதற்கு இரண்டு படிகள் மாத்திரமே திறக்கப்படுவதால் உதவிக்குழுக்களின் நாளாந்த இலக்கை அடைய முடியாத நிலை காணப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு திட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நிலைமை பேரழிவை தரக்கூடியதாகவே உள்ளது என உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட மொத்த சனத்தொகையில் கால்வாசியினர் பட்டினியால் வாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.